இது எல்லா முயற்சியும் எங்களோட சொந்த முயற்சியாகும்.
பழங்குடியினவர்களுக்கு, ஆதிவாசிகளுக்கு,
அதாவது வறுமையில் வாடக்கூடிய
வணக்கம். பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் சார்பில் பேரூர் பகுதியில் உள்ள சிலம்பு விளையாட்டு மாரியம்மன் கோவில் அருகில் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாராபி விழுதுகள் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறியதாவது: கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த அறக்கட்டளை செயல்பட்டு வருவதாகவும், வறுமையிலுள்ள ஏழை எளிய மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதே எங்களின் நோக்கம் என்றும், மேலும் ஒவ்வொரு கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் வாழ்வாதாரம் பெருக்கவும் வழிவகை செய்து தருகிறோம். மேலும் இதற்காக தேவைப்படும் அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்களே சொந்த முயற்சியில் சரி செய்தும், மேலும் தேவைக்கு எங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டு அந்த செயலை செய்து முடிக்கின்றோம். எங்களது வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்கள் மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே எங்களது உறுதிமொழியாகும் என்று தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் மேலாண்மை அறங்காவலர் எஸ் சௌரிநாதன், செயலாளர் எஸ் லதா மகேஸ்வரி, பொருளாளர் டி எஸ் பிரபாகரன், நிர்வாக உதவியாளர்கள் ஆ வீரமணி, பி தேவராஜ், சந்தியா மற்றும் ஊர் மக்கள் கலந்து கொண்டனர்.
சார், நாங்கள் பாராபி விழுதுகள் அறக்கட்டளைன்னு சொல்லி கடந்த பத்து வருடமாக ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து நாங்கள் ஏழை எளிய மக்கள் வாழும் பகுதியில் போய் அன்னதானம் நடத்திட்டு வர்றோம். அதை வந்து எங்கள் பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் குடும்பத்தின் குடும்பத்தினர் தான் நாங்கள் சொந்த பொறுப்பில் எங்களோட சுய முயற்சியில் இதுவரை நடத்திட்டு வர்றோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பல ஏரியாவில் இந்த மக்கள், அதாவது வறுமையில் வாழக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் வந்து அன்னதானம் நடத்திட்டு வரோம். இது எல்லா முயற்சியும் எங்களோட சொந்த முயற்சியாகும்.
அப்படின்ற நேம் ஏதாவது
அதாவது இந்த கண்ணதாசன் இருக்காரு இல்லைங்களா, கவிஞர் கண்ணதாசன், கண்ணதாசனுடைய ஒரு சிஷ்யரா இருந்தவர் தான் இந்த பாராபி அப்படின்னு சொல்லுவாங்க. பாராபி அப்படிங்கிறது மிக பழமை வாய்ந்த ஒரு கவிஞர். திருவள்ளுவர் அவருடைய பரம்பரையில வரக்கூடிய, இப்ப ஒரு திருவள்ளுவர் வந்து திருக்குறள் கொடுத்திருக்காருங்களா, அது மாதிரி ஒரு தூய தமிழ் ஆஹ் அதை எழுதியிருக்கக்கூடியவர் அந்த பாராபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிஞர். இந்த நேம் ரொம்ப பழமையா இருந்துச்சு. இந்த விழுதுகள் அப்படிங்கிறதும் நமக்கு பழமையா இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு நேமையும் ஜாயின் பண்ணி பாராபி விழுதுகள் அறக்கட்டளை அப்படிங்கிறத நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
வேற மாதிரியான நலத்திட்ட உதவிகள் ஏதாவது பண்ணிருக்கீங்க?
இதை வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு அப்படிங்கிறத விட பழங்குடியினவர்களுக்கு, ஆதிவாசிகளுக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான அன்றாட தேவைகள், திருமண உதவி செய்கிறது, மறுமண உதவி, தையல் மிஷின் கொடுக்கறது, அந்த குழந்தைகளுடைய கல்விக்கு அந்த கல்விக்கு தேவையான கல்வி பொருள்கள் அவங்களுக்கு கொடுக்கறது, இப்ப படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, இப்ப வீடு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நாங்க உதவி செய்வது, படிக்கிறதுல இருந்து கல்லூரி போறது வரைக்கும் நாங்க எல்லா விதமான உதவிகளையும் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாருடைய உதவி இல்லாம எங்களுடைய சொந்த முயற்சியில தான் இதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
சமீபத்துல யாருக்குன்னா பண்ணிருக்கீங்க?
சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு காரமடைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளிங்காடு போகக்கூடிய இடத்துல இருளர்வதி நேரு நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல பழங்குடியினர் இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு நாங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ இந்த குளிர்காலம் இல்லைங்களா, அதனால இந்த போர்வை கொடுக்கறது, அவங்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தி அவங்க எல்லாருக்குமே மருத்துவ உதவிகளை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுடைய நோக்கங்கள் என்ன?
என்னுடைய நோக்கங்கள் என்னன்னா, நம்மளை போல மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நமக்கு இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.